அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய குருமங்கள ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்கு நிதி நிலையில் நல்ல உயர்வை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு மற்ற கிரகங்களுடன் இணைந்து ராஜயோகங்களையும் உருவாக்கும். அப்படி உருவாகக்கூடிய ராஜயோகங்களினுடைய தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே காணப்படுங்க. அந்த வகையில் மங்களகரமான கிரகமான குரு தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில செவ்வாய் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிஷப ராசிக்குள்ள நுழைந்தார். இதனால ரிஷப ராசியில குரு மற்றும் செவ்வாய் ஒன்றிணைந்து குருமங்கள ராஜயோகத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த ராஜயோகமானது சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகியிருக்கு. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது அதிர்ஷ்டமானதாக இருக்கும். குறிப்பாக நிதி நிலையில் நல்ல உயர்வை ஏற்படுத்தும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தற்போது குருமங்கள ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ராசிக்காரர்கள் வந்து ராஜயோகத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும், ராஜயோகம் எந்தெந்த விஷயத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத மாதிரியான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமங்கள ராஜயோகம், அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த ராஜயோகத்தின் காரணமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமையில மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்கள்லையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. அந்த வகையில் முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியினுடைய முதல் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குருமங்கள ராஜயோகம் உருவாகியிருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய ஆளுமை மேம்பட ஆரம்பிச்சிடும். பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றம் அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த ராஜயோகமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வகையில் நற்பலன்களை ஏற்படுத்த போகிறதுங்க. இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த குருமங்கள ராஜயோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிதி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் வந்து பல வகைகளில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு வங்கி இருப்பு அதிகரிக்க செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாபுரத்தில் இருந்து பண வருவாய் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இதன் காரணமாக உங்களுடைய வருவாய் வந்து சற்று அதிகரிக்கும். இதன் காரணமாகவும் பண வரவு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூதாதையர்கள், அதாவது மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வாறாக பல வகைகளில் பார்க்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வருவாய் அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும். அதே சமயம் நீங்கள் வணிகர்களாக இருக்கீங்க, தொழில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க, இல்லை நான் வியாபாரம் பண்ணுறேன், சிறு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருமங்கள யோகம் உங்களுக்கு பார்க்கும் பொழுது பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு தரும். இதன் இதன் பெரிய விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா பண வருவாய் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி ரெட்டிப்பு லாபம், முதலீடுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். இவ்வாறாக பல விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணிசமான உயர்வு, கணிசமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவங்க திருமணமானவர்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல குடும்பச் சூழல் அமைய பெறுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசியினுடைய பத்தாவது வீட்டில் குருமங்கள ராஜயோகம் உருவாகியிருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவாங்க. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாகவே இருக்கும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தருவாங்க. அதே மாதிரி புதிய ஆர்டர்களை பெறுவாங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. பணி புரிபவர்களுக்கு இந்த காலத்தில் பதவி உயர்வு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் ரீதியாக பார்க்கும் பொழுது லாபமும் உங்களுக்கு இரட்டிப்பாகும். நீங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும். தொழிலில் பார்த்தீங்கன்னா பலவிதமான வளர்ச்சியை நீங்கள் காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனை சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருக்கும் வந்து ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. எந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதில் நற்பலன்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். குருமங்கள ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுடைய பணியிடத்தில் மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் அது வந்து மங்களத்தை உருவாக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் வேலை செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பல ப வகைகளில் பண வருவாய் இருக்கும். நிதி சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிதி நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். பணம் ஆடம்பரமான செலவுகளை செய்வீங்க. மின்னணு மின்சாதன பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். ஒரு சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குருமங்கள ராஜயோகம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வாயிலாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய எட்டாவது வீட்டில் குருமங்கள ராஜயோகம் உருவாகியிருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுங்க. வணிகர்களுக்கு இந்த காலம் சாதகமாகவே இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்கவும் முடியும். உங்களினுடைய மரியாதையும் புகழும் சற்று அதிகரித்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் ரொம்ப ரொம்ப அமோகமான அற்புதம் வாய்ந்த ஒரு காலகட்டம் சொல்லலாம். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதாவது தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுயதொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, இது நாள் வரைக்கும் தள்ளி போய் கொண்டே இருக்குது அப்படின்னா இந்த காலத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீ வ நீங்கள் வந்து வங்கி கடன் வந்து ட்ரை பண்ணுறீங்க, அரசு சார்ந்த வங்கிகளில் பண உதவி கேட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இந்த நேரத்தை இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வங்கி லோன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜயோகமானது மங்களகரமான நிறைய விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பிடி உங்களுக்கு பிடித்த மன உங்களுக்கு பிடித்த வரனையே நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. திருமணமானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம், அன்பு இது எல்லாமே இருக்கும். அவர்களிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு, பாசம் மிளிர்விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த குருமங்கள ராஜயோகமானது பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷத்தையும் மங்களத்தையும் தருவதோடு மட்டும் இல்லாமல் பணம் ரீதியாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்க போகிறது அப்படின்னு சொன்னால் எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.